Welcome to Yasika Suriya channel. நீங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஷ்மீரி சில்லி பவுடர், தனி மிளகாய் பொடி, மல்லித்தூள், உப்பு, 3 வெங்காயம், 2 தக்காளி. நான் ஒரு 400 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மட்டனை அப்படியே வந்து இதில் குக்கரில் போட்டுடலாம். கட் பண்ணி குக்கரில் போட்டுடலாம். அப்புறம் இந்த ஹோல் மசாலாவை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஹோல் மசாலாவும் ஒன்றா போட்டுடலாம். இதில் வெங்காயம் தக்காளியும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு இதோட கொஞ்சோண்டு எண்ணெயும் விட்டு நல்லா எண்ணெய் நிறையா விட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிண்டணும். நல்லா ஒன்றுக்கு மேலே ஒன்று எதுவுமே தனியாக தெரியக்கூடாது. நல்லா கிண்டிக்கணும். இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். ஒரு டம்ளர் மட்டும் விட்டால் போதும். கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். இப்போ 5 விசில் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும், இருந்தாலும் தண்ணி வருது. இது இப்படி ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து கடாயில் எண்ணெய் வச்சுக்கணும். எண்ணெய் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு சோம்பை மட்டும் போடணும். வெறும் சோம்பு மட்டும் போட்டுட்டு அது நல்லா பொரியணும். சோம்பு இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ மெதுவாக அந்த தண்ணியை ஊற்றணும். இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஹையில் வச்சு நல்லா இந்த தண்ணி வற்றணும். தண்ணி வற்றினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றணும். அந்த தண்ணி வற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு பெப்பரும் கறி மசாலா பொடியும் வச்சுருக்கேன். அதையும் அதிலேயே தூவி விட்டுறணும். ஏன்னா கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா கிண்டணும். கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ தண்ணி வத்திருச்சான்னு பார்க்கலாமா? நல்லா தண்ணி வற்று எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் போதும். இன்னமும் தண்ணி கொஞ்சம் வற்றணும்னு நினச்சா வச்சுட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி செமி கிரேவியாக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சுவையான மட்டன் கிரேவி ரெடி. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு, ரசம் சாதம், சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இதை மறுநாள் சுண்ட வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், என்னோடய மட்டன் கிரேவியை எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். பாய்.